ஒரு கணக்காளர் எப்படி ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்களின் வாழ்க்கையை காப்பாற்றினார் தெரியுமா? ராஜேஷ் ஒரு சாதாரண நிதி தணிக்கையாளர். ஆசிரியர்கள், தீயணைப்பு வீரர்கள், போலீஸ் அதிகாரிகளின் ஓய்வூதிய நிதியை சோதனை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் கண்டது அதிர்ச்சியளித்தது. கோடிக்கணக்கான ரூபாய் போலி நிறுவனங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தது. இல்லாத ரியல் எஸ்டேட் முதலீடுகள், பொய்யான அறிக்கைகள், நிர்வாக செலவுகள் என்ற பெயரில் ஆடம்பர வாங்கல்கள். அவரது ஆலோசனை ஒப்பந்தம் இழக்க நேரிடும். ஆனால் ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் எதிர்காலம் ஆபத்தில். மரண மிரட்டல்கள் வந்தன. அமைப்புக்குள் ஊழல் வலயம் இருந்தது. ஆனால் அவர் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். ஃபெடரல் புலனாய்வாளர்களுடன் ஒத்துழைத்தார். ஆதாரங்களை தொகுத்தார். முடிவில் நீதி வென்றது. திருடப்பட்ட பணம் மீட்கப்பட்டது. ஓய்வூதியம் மீட்டமைக்கப்பட்டது. நேர்மையான நிறுவனங்கள் அவரை வேலைக்கு அழைத்தன. நேர்மை எப்போதும் வெல்லும்.